வந்து இவர் ஃபோன் பண்ணி ஜானகிராமன்றவர் அவருக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது.
இருக்காருங்களா? ஆமாண்ணே.
அதுக்கான ஆதாரம் முழுவதும் என்கிட்ட இருக்குது.
ஆமாம், வி ஆஃபீஸில். ஆமாம், இந்த சமயத்தில் நீங்கள் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணல என்ன சொல்லி கேட்டிருக்காரு.
என்னை எப்படி இவர் மிரட்டலாம்? ஒரு மணி நேரத்தில் என்னை வந்து இது பண்ணுருவேன்றாரு, என்னை கொலை மிரட்டல் விடுறாரு. நான் வந்து இது சம்மந்தமாக கமிஷனர் ஆஃபீஸ் போவேன், கலெக்டர் ஆஃபீஸ் போவேன்.
பிடபிள்யூ பக்கத்தில் தான் உட்காந்துருக்காப்புல தங்கராஜ். ஆ ஆமாம், அவர் சொன்னதான் உட்காந்து.
இவங்க நினச்சா இதை மாட்டிருக்கிறாங்க இருட்டில். இதை நீங்களே லைவ்ல பாருங்க.
நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து நியாயத்தையும் விதவையின்
என்ன மேடம் பண்ணுறீங்க?
யார் நீ? ஃபோட்டோ எடுப்பா, கேமரா எடுப்பா.
அவர்தான் வில்லியம்.
ம் ம்
நீ தான் வில்லியம்ஸா? ஃபோட்டோ எடுப்பா.
என்ன பண்ணுறீங்க
நீ யார் பண்ணி?
சார்? நீங்கள் யார் சார்?
நான் விஎப்ப. நீ யாரு?
நீங்கள் தான் சார் என்னை மிரட்டினீங்க.
யாரு?
நீங்கள் என்னை மிரட்டினீங்களே.
இது ஆஃபீஸ் இது. ஃபோட்டோ எடுப்பா முதல்ல, வீடியோ ரெக்கார்ட் எடுப்பா.
ஆ எடுங்க எடுங்க, நீங்கள் எடுங்க. என்னையா மிரட்டினீங்க?
சங்கருக்கு ஃபோன் பண்ணுங்க.
அண்டர் கிராஸ்
இவர் என்ன எஸ்பி ஃபோன் பண்ணுங்க, வண்டி வர சொல்லுங்க.
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், பெட்டிஷனரை நீங்கள் கூப்பிட்டு மிரட்டுறீங்களா? ஒரு மணி நேரத்தில் என்னை வந்து நீங்கள் என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்கிறீங்க.
ஹலோ
இருங்க இருங்க சார்.
அண்ணா, இங்கே இந்த தம்பி வந்து ஃபோட்டோ எடுத்து மெட்டீரியல் we ஆஃபீஸில் கேட்குறாரு.
ஆ விஓ ஆஃபீஸில் ஏழு மணிக்கு நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
இப்போ என்ன பண்ணலாம்?
இவர் என்ன, இவர் யார்? இவர் யார்?
இங்கே ஆஃபீஸில் வி ஆஃபீஸில் வந்து
அவர் யார்? ஏன் வேலை செய்கிறீங்க? ஏன் வேலை செய்கிறீங்க?
ஹலோ, இங்கே ஃபோட்டோ எடுத்து இது பண்ணிட்டு இருக்காப்ல.
பசங்க
இவர் என்ன பண்ணலாம்ப்பா?
இந்த பாருங்க, விஓவும் இவர் வந்து என்னை மிரட்டுறாரு. நீங்கள் யார் சார்? நீங்கள் யார்?
தம்பி முதல்ல நீங்கள் யாரு?
நீங்கள் யார் சார்?
கேட்டு லாக் பண்ண, வெளியே வெளியே கேட்டு லாக் பண்ணப்பா, வெளியே கேட்டு லாக் பண்ண, வெளியே கேட்டு லாக் பண்ணப்பா, வெளியே கேட்டு லாக் பண்ணப்பா, வெளியே லாக் பண்ணுப்பா, கேட்டு லாக் பண்ணுப்பா, வெளியே கேட் லாக் பண்ணுப்பா.
நான் வில்லியம் சார். என்னை மிரட்டினீங்கல்ல, என்னை மிரட்டினீங்கல்ல, நீங்கள் என்னை மிரட்டினீங்களா இல்லையா? நீங்கள் தாராளமாக லாக் பண்ணுங்க சார். நீங்கள் ஊர் எல்லாரையும் வர சொல்லு, எல்லாரையும் வர சொல்லு, எல்லாரையும் வர சொல்லு, எல்லாரையும் வர சொல்லு, எல்லாரையும் வர சொல்லு.
தம்பி தம்பி ஏய் வெளியே வெளியே கேட் லாக் பண்ணுப்பா.
இது எங்கள் தலைவர் வரல தெரியணும்.
ஒரு நிமிஷம்.
கட்சி சார்பாக பெட்டிஷன் கொடுக்குறோம்.
வெளியே வெளியே கேட் லாக் பண்ணுப்பா.
அந்த பெட்டிஷனுக்கு எங்களை மிரட்டுறாரு.
வெளியே வெளியே கதவை சாத்து பண்ண ஸ்டேஷன் ஃபோன் பண்ணியாம்மா?
ஒரு மணி நேரத்தில் என்னை வந்து இது பண்ணுறோன்னு சொல்கிறாரு. நீங்கள் யாருக்குன்னா ஃபோன் பண்ணுங்க சார். என் மேலே எந்த தவறு இருக்குது நீங்கள் என்னை மிரட்டலாம். என்ன இது இருக்குது உங்களுக்கு?
சார், விஓ ஆஃபீஸ்லேருந்து வராங்க சார்.
எவிடன்ஸ் என்ன இருக்குது? என்னை எப்படி நீங்கள் மிரட்டுவீங்க?
இங்கே வந்து ஃபோட்டோ எடுத்துருக்காங்க சார். நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணிருக்காங்க.
உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஒருமையில் பேசுகிறீங்க. என்னை எப்படி நீங்கள் ஒருமையில் பேசுறீங்க? உங்கள் தம்பியா அண்ணனா? நான் ஒருமையில் பேசுகிறீங்க. விஓ அதிகாரின்னு சொல்கிறீங்க ஃபோனில்.
எப்ப ஒரு நிமிஷம் இரு, உள்ள உள்ள நிற்க சொல்லு, ஒரு நிமிஷம் இருக்க சொல்லு.
நீங்கள் தான் விஓ, எனக்கு தெரியாது.
எமர்ஜென்சி சார், சொல்கிறேன் வாங்க கொஞ்சம்.
இருந்தாலும் நான் மரியாதை கொடுத்து உங்ககிட்ட பேசுகிறேன். உன்னை ஒரு மணி நேரத்தில் இது பண்ணுறோம் அது பண்ணுறோன்றீங்க.
யாரு யாரும்மா?
இந்த மேடம் நினச்சா திறப்பாங்க, நினச்சா இது பண்ணுவாங்க. இப்போ வந்து நீங்கள் வேலை செஞ்சு
சரி சார்,
தம்பி இது ஆஃபீஸ்
நிற்கிறீங்க. ஆ
சரி, ஓகே, சொல்கிறேன் சொல்கிறேன்.
இது, புரியுதா? உங்க இஷ்டத்துக்கு வந்து வீடியோ எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு என்னது?
சார், நீங்கள் என்ன மிரட்டுறீங்க சார், என்னை மிரட்டுறீங்க.
யாரு?
என்னை ஒரு மணி நேரத்தில் அடிச்சு கொலை பண்ணிட்டேன், யார் பதில் சொல்லுவா? என் பொண்டாட்டி பிள்ளைங்க நீங்கள் காப்பாற்றுவீங்களா?
அப்படியா?
ஆ
சரி சரி.
சொல்லுங்க. பாருங்க, காலையில் திறக்காத பத்து மணிக்கு திறக்காத ஆஃபீஸு ஏழு மணிக்கு பாருங்க, ஏழு மணி வரலாம் வேலை செய்கிறாங்க. ம் நீங்கள் நினச்சா வேலை செய்வீங்க. பெட்டிஷன் கொடுத்தா நீங்கள் எங்களை வந்து மிரட்டுவீங்க.
யார் ஃபோன்?
மிரட்டுங்க. ஏ நீ வர சொல்கிற, எல்லாரும் வர சொல்கிற.
ஆ ஏசி நம்பர் இருக்கா?
சிடி தான்.
வார்டு நம்பர்னா யாரு?
ஹலோ அண்ணா, ஜானரம் பேசுகிறேண்ணே. அண்ணா, இங்கே வந்து ஒரு மூணு பேர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க, ஃபோட்டோ. இப்போ உடனே ஜிப்ஸி அந்த வண்டி வர சொல்லுங்க, பெட்ரோல் என்னன்ட்டு.
இந்த பாருங்க நண்பர்களே, நான் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறேன். பன்னெண்டாம் தேதி ஒரு பெட்டிஷன் கொடுக்குறேன்.
ஒரு வில்லியம்ஸ்னு ஒருத்தர் தான் லோக்கலில் ஒருத்தர் அவர் அவர் இப்போ ஃபேஸ்புக்கில் எடுத்து வீடியோ பண்ணிட்டு இருக்காருங்களா?
இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பெட்டிஷன் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்னை தனிப்பட்ட இதில் வந்து இவர் ஃபோன் பண்ணி ஜானகிராமன்றவர், அவருக்கு எனக்கும் சம்மந்தமே கிடையாது, அதுக்கான ஆதாரம் முழுவதும் என்கிட்ட இருக்குது, என்னை எப்படி இவர் மிரட்டலாம், ஒரு மணி நேரத்தில் என்னை வந்து இது பண்ணுருவேன்றாரு, என்னை கொலை மிரட்டல் விடுறாரு.
ஆமாண்ணே, ஆமாம், வி ஆஃபீஸில். ஆமாம், இந்த சமயத்தில் நீங்கள் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி என்ன சொல்லி கேட்டிருக்காரு.
நான் வந்து இது சம்மந்தமாக கமிஷனர் ஆஃபீஸ் போவேன், கலெக்டர் ஆஃபீஸ் போவேன்.
வீடியோ பக்கத்தில் தான் உட்காந்துருக்காப்புல தங்கராஜ். ஆ ஆமாம், சும்மா தான் உட்காந்துருக்காரு என்னன்ட்டு.
இவங்க நினச்சா இது பண்ணுறதுக்கும் நினச்சா வேலை செய்யறதுக்கும் என்ன பண்ணுறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. இதை கொஞ்சம் கொஞ்சம் வர சொல்லுங்க
நீங்கள் ஏன் சார் இப்போ வேலை செய்கிறீங்க? காலைல திறக்காத ஆஃபீஸ் ஏன் சார் ஏழு மணி வரல செய்கிறீங்க?
தம்பி. இது வந்து விஓ ஆஃபீஸு.
ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் எங்களுக்கு டியூட்டி எங்களுக்கு.
என்ன சார் சொல்லுங்கள்.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம். வெளியே யாருப்பா பப்ளிக் யார் வந்து?
உங்களுக்கு டியூட்டி நீங்கள் செய்யுங்க சார். என்ன மிரட்டுற அதிகாரம் யார் கொடுத்தது உங்களுக்கு?
யாருப்பா உங்களை யார் மிரட்டுறது?
என்ன மிரட்டுற அதிகாரம் யார் கொடுத்தது? நான் காட்டவா நீங்கள் மிரட்டுறத?
நீங்க தான் சார் ஃபோன் பண்ணி மிரட்டினீங்க.
இரு வர இரு வர நான் காட்டவா நான் நீங்கள் மிரட்டுறத?
நீங்க தான் ரெக்கார்ட்ல ஃபோன் பண்ணி மிரட்டி.
யார் உங்களை மிரட்டுந்தா?
ஆமா சார்,
ஆ வேற
எப்போ?
நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க தான் ஜானகிராமன் ஃபோன் பண்ணி மிரட்டினீங்க சார்.
வேற உங்கள் பேர் என்ன சார்? உங்கள் பேர் இருங்க, உங்கள் பேர் என்ன சார்?
யார்?
உங்கள் பேர் என்ன சார்?
சரி, வெயிட் பண்ண, வெயிட்
சொல்லுங்கள். என்கிட்ட தைரியமாக சொன்னீங்களே, ஃபோனில் சொன்னீங்களே, தைரியமாக சொல்லுங்கள்.
சொல்கிறேன், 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 இப்போ சொல்கிறேன்.
ஆ என்ன மேடம்
இப்போ வருவாங்க, ஜிப்ஸ் வருவாங்க, சொல்கிறேன்.
நல்லா எடுங்கப்பா, நல்லா எடு, நல்லா எடு, நல்லா எடு, நல்லா எடு, நல்லா எடு.
பெட்டிஷன் கொடுத்தா? ஆ நல்லா எடுக்கிறேன் மேடம், எடுக்கிறேன் மேடம், எடுக்கிறேன் மேடம். என்ன என்ன மேடம் சிறையில் போடுவீங்களா?
நீ நீங்க நல்லா நீங்க உத்தமரு, ஆ
வழக்கு பதிவு பண்ணுவீங்களா? தாராளமாக வழக்கு பதிவு பண்ணுங்க.
சரிப்பா, சரிப்பா, சரிப்பா,
உத்தமரு.
எனக்கு என்ன பயம் தெரியுமா? இப்போ நான் வந்தது என்னை ஆள் வச்சு மிரட்டி அடிச்சு சாவடிச்சிருவீங்களோன்னு நினச்சி வந்தேன்.
சரிப்பா,
இதுதான் நான் வந்தது.
யார் நாங்க மிரட்டி சாவடிக்கிறோம்,
இவர் மிரட்டினார் மேடம்,
அவர் மிரட்டினார்
அவர் மிரட்டாரு.
உங்கள் சார்பாக இவர் மிரட்டுறார் மேடம்.
மேடம், மேடம் உங்களை சொல்ல மேடம். சார் வந்து லைன்ல வந்தாரு.
இவர் வந்து
சாருங்க சார் ஏன் லைன்ல வந்தாரு அதை கேட்க தான் நாங்க வந்தோம். இந்நேரத்துக்கு வேற எதுவுமே கேட்கல.
சரி, சரி, சரிப்பா.
சார் வந்து உங்களை ஃபோன் பண்ணி மிரட்டினார்.
இவர் இவர் யாருங்க இங்கே வந்து உக்காந்துக்கிறாரு? ஆளுங்கட்சின்னு உட்கார வைக்கிறீங்களா?
ஆ
இவர் யாரு? இவங்கெல்லாம் யாரு? நான் கேட்கறது பதில் சொல்லுங்க. இவங்கெல்லாம் யாரு?
ம்
நீங்க வேலை செய்யலாங்க, இவங்க யாருங்க? யார் இவங்க?
ஏன் சார் அவர் யார் சார் உட்காந்து?
இந்த கேள்வி கேட்கக்கூடாதுப்பா.
கஸ்பாபுரம் கிளை செயலாளர் அவர் உட்காந்துக்கிறாரு. அவர் திடீர் நகர்ல இருக்கிறவர் அவர் உட்காந்துக்கிறாரு.
இல்லை, என்ன கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
எப்பா நீ ஊர்ல வர சொல்லுப்பா, எல்லாரையும் வர சொல்லுப்பா நீ. டேய் எல்லாரும் வர சொல்றா.
இப்படிதான்.
சார் சாதாரண மக்கள் பெட்டிஷன் கொடுத்தா ஆக்ஷன் எடுங்க சார். நீங்களே அனுமதி கொடுப்பீங்க, நீங்களே எவிக்ஷன் பண்ணுவீங்க. இது என்ன முறை? எவரோ ஒருத்தர் வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் பெட்டிஷன் கொடுக்குறோம். வாங்கினவன் காசு போட்டு வாங்குவோம், அதுக்கப்புறம் நீங்கள் போய் இடிப்பீங்க.
ஆ அண்ணா, ஜானரம் பேசுங்க சார். சார், கொஞ்சம் ஏசி பேசிட்டு நம்ம அகரம் வியூ ஆஃபீஸில் வந்து ஒரு பப்ளிக் கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே. ஆமாங்க சார், கொஞ்சம் இல்லை சார், இப்போ கொஞ்சம் உடனே ஏசி பேச சொல்லுங்கள் சார், அந்த இஷ்யூக்காக கொஞ்சம் வர சொல்லுங்கள் சார்.
டேய் டேய் உன் உன் ஃபேஸ்புக் லைவ் ஆன் பண்ணு, லைவ் ஆன் பண்ணு. என்ன எப்படி சார் நீங்கள் மிரட்டுறீங்க? உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? உங்களை வேலை செய்ய சொல்லலாம், நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் வேலை செய்யுங்க. என்னோட கேள்வி என்ன? இவர் யார், அவர் யார்? மணி என்ன? மணி ஏழாவது. என்ன மிரட்டுறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது? என்ன ஒரு மணி நேரத்தில் இது பண்ணுறீங்கன்றீங்க. நீங்கள் யார் ஆளை வச்சு என்ன இது பண்ணுவீங்க சொல்லுங்க?
உங்கள் பேர் என்னப்பா?
சார் சொல்லுங்க சார்.
என் பேர் உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது, அதான் கேட்குறேன். யாருன்னு தெரியாது, இப்போ தான் பேசுகிறேன், இப்போ தான் உன்னை பேசுகிறேன்.
தோ காட்டுறேன் சார், உங்களுக்கு நான் ஆதாரமே காட்டுறேன். நான் வந்து சும்மா வந்து இது பண்ணல. நான் உங்ககிட்ட இதுவரை என் ஃபோன்லேருந்து ஒரு கால் வந்துக்குதா உங்கள் நம்பருக்கு?
ஆ, இப்போ தான் உன்னை இல்லை, இப்போ தான் பார்க்குறேன், இப்போ தான் உன்னை யாருன்னு இப்போ தான் பார்க்குறேன்.
வரல இல்லை, வரல இல்லை, வரும் வரும்.
ஊரில் நீங்கள் ஆளுங்கட்சிக்கும் இதர கட்சி மற்ற கட்சிக்கும் வேலை செய்வீங்க. பொதுமக்கள் நாங்கள் வந்து உங்களுக்கு பெட்டிஷன் கொடுத்தா எங்கள் பெட்டிஷனை உதாசீனப்படுத்துவீங்க. இதுதான் உங்களோட வேலை. நான் கொடுத்த பெட்டிஷனில் என்ன தப்பு இருக்குது? என்ன தப்பு இருக்குது? இரநூத்தி முப்பத்தி